வணக்கம். ஒரு உலகளாவிய சக்தியாக இந்தியா மியான்மரிலும் ரக்கைன் மாநிலத்திலும் அராக்கன் ஆர்மியுடன் நடத்தும் தலையீடுகளையும் அவற்றின் மூலம் இந்தியாவிற்கு ஏற்படும் நன்மைகளை பற்றியும் ஒரு விரிவான கட்டுரையை படிக்க நேர்ந்தது. London School of Economics and Political Science அதன் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் அந்த கட்டுரையை வெளியிட்டுள்ளது. அந்த கட்டுரையில் ஏராளமான விஷயங்களை பற்றி கூறியுள்ளனர். சில இடங்களில் இந்தியாவை குறை கூறவும் செய்துள்ளார்கள். அது பிரிட்டிஷாரின் வழக்கமான செயல் என்பதால் அதில் வியப்பொன்றும் இல்லை. ஆனால் அதே நேரத்தில் பிரிட்டிஷாரின் அந்த கட்டுரையில் கூறப்பட்டுள்ளதன் அடிப்படையில் இந்தியாவிற்கு நீண்ட கால அடிப்படையில் கிடைக்கவுள்ள நன்மைகள் நாம் எதிர்பார்ப்பதற்கும் மேல் உள்ளதென்று புரிந்து கொள்ள முடிகிறது. கடந்த சில காலமாக மியான்மரின் ரக்கைன் மாநிலத்தை 90% அராக்கன் ஆர்மி தான் தமது கட்டுப்பாட்டில் வைத்துள்ளது. வங்கதேசத்துடன் எல்லையை கொண்டுள்ள இந்த ரக்கைன் மாநிலம் மிக முக்கியமான ஒரு பகுதியாகும். காரணம், வங்கக்கடலுடன் நீண்ட எல்லையை கொண்டுள்ளது இந்த மாநிலம். இந்தியாவை பொறுத்தவரை இது மூலோபாய முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இடமென்று சொல்லலாம். அங்கு ஏற்கனவே இந்தியாவின் கட்டுப்பாட்டில் சிட்வே துறைமுகம் அமைந்துள்ளது. அதோடு இந்தியாவின் ஒரு பெரிய திட்டமான கலாடன் மல்டி மாடல் டிரான்சிட் டிரான்ஸ்போர்ட் ப்ராஜெக்டும் அங்கு நடந்து வருகிறது. இந்தியாவில் கொல்கத்தாவில் இருந்து நமது வடகிழக்கு மாநிலங்களுக்கான இணைப்பை உறுதி செய்யும் ஒரு திட்டமாகும் இது. இந்தியாவின் கொல்கத்தாவில் இருந்து மியான்மரின் ரக்கைன் மாநிலத்தில் உள்ள துறைமுகத்திற்கு சென்று அங்கிருந்து சின் மாநிலத்தின் ஒரு பகுதி வழியாக கலாடன் நதியை தாண்டி இந்தியாவின் மிசோரம் மாநிலத்திற்கு சென்று சேரும் ஒரு வர்த்தக பாதையாகும் அது. அதனால் இந்தியாவின் ஒரு நீண்டகால அடிப்படையிலான திட்டமாகும் இந்த திட்டம். பாரதத்தின் வடகிழக்கு மாநிலங்களுக்கு வங்கக்கடலில் எல்லை இல்லை என்பது ஒரு மிகப்பெரிய குறைபாடாகும். அதற்கு தீர்வு காணப்பட வேண்டியது இந்தியாவின் தேவையாக உள்ளது. அதனால் அராக்கன் ஆர்மியை பயன்படுத்தி முடிந்தால் மிசோரம் மாநிலத்தை விரிவுபடுத்தி வங்கக்கடலுடன் ஒரு எல்லையை உருவாக்க வேண்டுமென்ற எண்ணம் இருக்கலாம் இந்தியாவிற்கு. அது அவ்வளவு சுலபமான விஷயம் அல்ல என்பதில் மாற்று கருத்தில்லை. ஆனால் முயற்சி செய்தால் அது நடப்பதற்கான வாய்ப்பு மிக அதிகம் உள்ளது. அதனால் தான் இந்தியா அராக்கன் ஆர்மியை ஆதரிக்கிறது. இந்நிலையில் இப்போது சின் மாநிலத்தில் உள்ள பலேட்வா என்ற ஒரு நகரம் அமைந்துள்ள பகுதியை அராக்கன் ஆர்மி கைப்பற்றியுள்ளது. சின் மாநிலம் ஏற்கனவே மியான்மரின் கட்டுப்பாட்டில் இருந்து விடுபட்டு ஒரு தனி அதிகாரமுள்ள பகுதியைப் போல் செயல்பட்டு வருகிறது. அவ்வாறு ஒரு தன்னாட்சி பகுதியாக அது நிலைநிற்பதில் பல வரம்புகள் உள்ளன. இந்நிலையில் இந்தியா அராக்கன் ஆர்மிக்கு பணமும் ஆயுதமும் கொடுத்து உதவி செய்கிறது என்று கூறப்படுகிறது. இன்று அதிவேகத்தில் வளர்ச்சியடைந்து வரும் பொருளாதார சக்தியாக உள்ளது பாரதம். அது மட்டுமல்லாது பல துறைகளிலும் மிகவும் வலிமை அடைந்து வருகிறது என்பதன் அறிகுறிதான் இப்போது அராக்கன் ஆர்மிக்கு இந்தியா ஆதரவளிக்கிறது என்பன போன்ற விஷயங்கள் எல்லாம். மிசோரம் மாநிலத்தின் முதலமைச்சர் ஒரு IPS அதிகாரி ஆவார். பல்வேறு முக்கிய பொறுப்புகளை வகித்துள்ளார். இந்தியாவின் ஜேம்ஸ் பாண்ட் அஜித் தோவலுடன் பணியாற்றியுள்ளார்.
அப்படிப்பட்டவர் தற்போது மிசோரம் மாநிலத்தின் முதலமைச்சராக இருக்கும் நிலையில் அஜித் தோவலுடன் மிக நெருங்கிய உறவை கொண்டுள்ளவர் ஆவார். சின் மாநிலத்தில் உள்ள குக்கிகளின் வேறுபட்ட குழுக்கள் ஒன்றிணையும் ஒரு நிகழ்ச்சி நடந்துள்ளது சமீபத்தில். அந்த நிகழ்ச்சிக்கு இந்தியாவின் மிசோரம் மாநிலத்தினுடைய முதலமைச்சர் தலைமை தாங்கியிருந்தார். சின் மாநிலத்தில் பெரும்பான்மையாக குக்கி இனத்தவர்கள் உள்ளார்கள். அவர்கள் இந்தியாவிலும் இருக்கிறார்கள். அதனால் அவர்களின் குழுக்கள் ஒன்றிணையும் நிகழ்ச்சிக்கு மிசோரம் மாநில முதலமைச்சர் தலைமை வகித்துள்ளார். ஒரு முன்னாள் IPS அதிகாரி மிசோரம் மாநிலத்தின் முதலமைச்சராக இருக்கிறார். அதுவும் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த வடகிழக்கு மாநிலங்களில் மிக முக்கியமான மாநிலத்தின் முதலமைச்சராக இருக்கிறார். அப்படியாகும்போது அவர் மத்திய அரசின் ஏதோ மிகப்பெரிய திட்டத்தின் பாகமாக அங்கு முதலமைச்சராகி இருக்கலாம். மத்திய அரசின் நோக்கங்களுக்கு ஏற்பதான் அவர் செயல்படுகிறார் என்றும் கருதலாம். அதனால் தான் சமீபத்தில் மியான்மரின் சின் மாநிலம் விரைவில் இந்தியாவுடன் இணைய வாய்ப்புள்ளது என்ற விதத்தில் செய்திகள் வெளிவந்தன. இதை கேட்கும்போது இதெல்லாம் நடக்குமா என்று சிலர் கேட்கலாம். நாளையே நடந்துவிடும் என்று நாமும் சொல்லவில்லை. ஆனால் அதற்கான சாத்தியங்கள் 100% இருப்பதை மறுக்க முடியாது. காரணம், ஏற்கனவே மியான்மரில் இருந்து விடுபட்ட நிலையில் தனி அதிகாரத்தை கொண்டுள்ள தனி நாட்டை போல்தான் உள்ளது அந்த மாநிலம். அதனால் அது ஒரு தனி நாடாக தொடர வேண்டுமானால் அதற்கு பல அடிப்படை விஷயங்கள் உள்ளன. முதலில் அதை ஐநா சபை அங்கீகரிக்க வேண்டும். அவ்வாறு ஐநா சபை அங்கீகரிக்க வேண்டுமானால் உலகின் பெரும்பாலான நாடுகளின் ஆதரவை பெற்றிருக்க வேண்டும். மிகச்சிறிய அளவு நிலப்பரப்பை கொண்டுள்ள ஒரு சிறிய பகுதிக்கு அந்த அளவு ஆதரவை பெறுவது எளிதான விஷயம் ஒன்றும் அல்ல. பிரச்சனைக்குரிய ஏராளமான பகுதிகள் உலகமெங்கும் உள்ளன. அவற்றையெல்லாம் தனி நாடாக அங்கீகரிக்க வேண்டுமானால் உலகில் 500 1000 நாடுகள் உருவாகிவிடும். அவ்வாறு சர்ச்சைக்குரிய பகுதிகள் அனைத்தையும் அங்கீகரிக்க உலகின் எந்த ஒரு நாடும் முன்வராது. அரசியலமைப்பை கொண்டிருக்க வேண்டும். அவ்வாறு எத்தனையோ முக்கியமான விஷயங்கள் உள்ளன. ஒரு நாட்டை கட்டமைப்பது அவ்வளவு எளிதான விஷயம் அல்ல. அதனால் சின் மாநிலத்தினால் அதிக காலம் தனியாக இயங்க முடியாது. டொனால்ட் ட்ரம்ப் இப்போது அமெரிக்காவின் உதவியை நிறுத்தியுள்ளார். அதனால் சின் மாநிலத்திற்கு பணம் வர வேறு வழிகள் இல்லை என்ற நிலையில் இந்தியாவுடன் ஒத்துழைப்பதை தவிர அவர்களுக்கு வேறு வழியில்லை. தொடக்கத்தில் அவர்கள் மணிப்பூர், மிசோரம் உட்பட உள்ள பகுதிகளும் சேர்ந்து விஷாலமான ஒரு குக்கி நாட்டை உருவாக்க வேண்டும் என்று நினைத்திருந்தார்கள். ஆனால் இந்தியாவின் மாநிலங்களான மிசோரமையும் மணிப்பூரையும் அவர்களால் ஒருபோதும் கைப்பற்ற முடியாது. அதற்கான திறன் அவர்களுக்கு இல்லை. சண்டையிடுவதற்கு தேவையான பணமோ ஆயுதமோ கிடைக்கவும் இல்லை என்பதால் மிகுந்த அழுத்தத்தில் இருக்கிறார்கள் அவர்கள். அதனால் சின் மாநிலம் இந்தியாவுடன் இணைந்தால் மட்டுமே குக்கிகள் ஒன்றிணைய முடியும். அதுவும் கூட மியான்மர் இராணுவத்தின் ஒத்துழைப்பு இல்லாமல் எளிதல்ல. இங்கு புட்டின் மியான்மர் இராணுவத்துடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளார் என்பதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதனால் இன்றோ நாளையோ நடக்கும் என்று நாம் சொல்லவில்லை. ஆனாலும் எதிர்காலத்தில் சில மாதங்களிலோ அல்லது வருடங்களிலோ உலகையே அதிர்ச்சிக்குள்ளாக்கிக் கொண்டு சின் மாநிலம் இந்தியாவில் இணைவதற்கான சாத்தியம் உள்ளது.
குக்கிகள் ஒன்று சேர்வதற்கு அவர்களின் முன் உள்ள ஒரே வழி இது மட்டும்தான். அவர்கள் விரைவில் இந்திய ரூபாயை பயன்படுத்தக்கூடிய வாய்ப்பும் உள்ளது. அதுபோலவே அரக்கன் ஆர்மியின் வசமுள்ள ரக்கைன் மாநிலம் இந்தியாவுடன் சேருமா என்றால் அந்த மாநிலத்திற்கு தற்போது இந்தியாவுடன் சேர்வதற்கான அவசியம் இல்லை. இந்த ரக்கைன் மாநிலம் சின் மாநிலத்தைப் போல் நிலத்தால் சூழப்பட்ட பகுதியும் அல்ல, கடலுடன் எல்லையை கொண்டுள்ளது. சின் மாநிலத்தில் அவர்களின் நோக்கம் குக்கிகள் ஐக்கியமாக வேண்டும் என்று போராடுகிறார்கள். அந்த நோக்கத்தை அடைய வேண்டுமானால் தற்போதைய நிலையில் இந்தியாவுடன் இணைவது ஒன்றே அவர்களுக்கு முன்னுள்ள வழியாகும். அரக்கன் ஆர்மி இப்போது பொருளாதார பிரச்சனையை எதிர்கொண்டு வருகிறது. அதனால் அரக்கன் ஆர்மியும் ரக்கைன் பகுதியில் இந்திய ரூபாயை பயன்படுத்தி தொடங்க வாய்ப்புள்ளது. லண்டனை மையமாக கொண்டு செயல்படும் LSE ரிப்போர்ட்டிலும் இந்த விஷயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. தற்போதைய நிலையில் அவர்களுக்கென்ற கரன்சி போன்ற விஷயங்கள் எதுவும் இல்லை. புத்தமத தேசியவாத அரசியல் இயக்கமாக இருப்பதால் அவர்களுக்கு இந்தியாவின் ஆதரவு இருப்பதாகவும் கூறப்படுகிறது. எதிர்காலத்தில் வங்கதேசத்திடமிருந்து வர வாய்ப்புள்ள அச்சுறுத்தல்களை முறியடிக்க வேண்டுமானால் சிட்வே துறைமுகம் உள்ள பகுதியை இந்தியாவிற்கு கொடுத்து விடுவது அரக்கன் ஆர்மியின் முன்னில் உள்ள சிறந்த வழியாகும். அவ்வாறு சிட்வே துறைமுக பகுதியை இந்தியாவிடம் ஒப்படைத்துவிட்டால் அந்த பகுதியில் வங்கதேசத்துடன் இந்தியாவிற்கும் ஒரு எல்லை அமைந்துவிடும். மீண்டும் இதெல்லாம் நடக்குமா என்ற கேள்வி எழக்கூடும். நடப்பதற்கான சாத்தியம் உள்ளது. காரணம், சின் மாநிலத்தின் பலேட்வா என்ற பகுதி இப்போது அரக்கன் ஆர்மியின் கட்டுப்பாட்டில் உள்ளது. அந்த பலேட்வா பகுதியின் ஊடாகத்தான் இந்தியாவின் வர்த்தக பாதை கடந்து செல்கிறது என்று முன்பே கூறினோம். அந்த பகுதியும் சிட்வே துறைமுகமும் இந்தியாவிற்கு கிடைத்தால் நமது மிசோரம் மாநிலம் நேரடியாக வங்கக்கடலோடு இணைப்பை பெறும். இப்போது சிட்வே துறைமுகம் இந்தியாவின் கட்டுப்பாட்டில் தான் உள்ளது என்றாலும் ஒரு ஒப்பந்தத்தை மட்டும் வைத்துக்கொண்டு அளவுக்கு அதிகமாக அங்கு முதலீடுகளை செய்ய முடியாது. காரணம், எப்போது வேண்டுமானாலும் அரசாங்கங்கள் மாறும். அமெரிக்கா போன்ற நாடுகளின் தலையீடுகள் எப்போது வேண்டுமானாலும் அதற்கு உதவி செய்யும். அதனால் இந்தியாவை போன்ற ஒரு நாடு பெருமளவில் முதலீடுகளை செய்ய வேண்டுமானால் அந்த பகுதியின் கட்டுப்பாடு இந்தியாவிடம் இருக்க வேண்டும். சின் மாநிலமும் ரக்கைன் மாநிலமும் இந்தியாவுடன் சேர வேண்டும், அல்லது சின் மாநிலம் இந்தியாவுடன் சேரவும் ரக்கைன் மாநிலத்தின் சிட்வே துறைமுகம் உள்ள பகுதியை இந்தியாவிற்கு கொடுக்கவும் செய்தால் இந்தியாவின் எக்காலத்தைய மிகப்பெரிய தலைவலிக்கு ஒரு தீர்வு ஏற்படும். அதாவது நமது மிசோரம் மாநிலம் விரிவடைந்து வங்கக்கடல் வரை நீண்டுவிடும். அதன் மூலம் நமது வடகிழக்கு மாநிலங்களுக்கு கடலுடன் ஒரு தொடர்பு கிடைத்துவிடும். அதன் மூலம் சிட்வே துறைமுகத்தை ஒரு வர்த்தகம் சார்ந்த துறைமுகமாக மட்டுமல்லாமல் இராணுவம் சார்ந்த பயன்பாடுகளுக்கான வசதிகளையும் உருவாக்கி வங்கக்கடலில் நமது ஆதிக்கத்தை நிலைநிறுத்த முடியும். பிராந்தியத்தில் சீனாவின் தலையீட்டை தடுக்கவும் அதன் மூலம் முடியும். இந்தியா அதற்குத்தான் முயற்சிக்குமாக இருக்கும். அது இந்தியாவின் மிகப்பெரிய ஒரு திட்டமாக இருக்கலாம். அதற்கு அரக்கன் ஆர்மி ஒத்துழைக்கவும் வாய்ப்புள்ளது. அமெரிக்க அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் அதிகாரத்தில் இருக்கும் நேரத்தில் தான் அதை செய்ய முடியும்.
பைடனை போன்ற ஒரு டெமோக்ராட் அதிகாரத்திற்கு வந்தால் அவர்கள் ரோஹிங்கியாக்கள், அவர்கள் இவர்கள் என்றும் மனித உரிமை என்றும் எல்லாம் அவர்களுடைய வழக்கமான வசனங்களுடன் எதிர்ப்பு தெரிவிப்பார்கள். சின் மாநிலத்தில் உள்ள அரசியல் இயக்கங்களும் ஆயுத குழுக்களும் எல்லாம் முன்பு இந்தியாவுடன் அவ்வளவு நல்ல அணுகுமுறையை கொண்டிருக்கவில்லை. ஆனால் இப்போது அவர்கள் சுமூகமான உறவை தொடர முன்வந்திருப்பதாகவும் அதனால்தான் மிசோரம் மாநிலத்தின் முதலமைச்சர் அவர்களை ஒருங்கிணைத்துள்ளதாகவும் கருதலாம். ஏற்கனவே அராக்கன் ஆர்மியுடன் நல்லவிதமான உறவு இந்தியாவிற்கு உள்ளதாக சொல்லப்படும் நிலையில் சின் மாநிலத்தில் உள்ள குழுக்களும் ஒத்துழைக்க முன்வந்துள்ளதால் இந்தியாவின் திட்டங்கள் சரியாக நடந்து வருவதாக கருதலாம். ரக்கைன் மாநிலத்தில் புத்த மதத்தைச் சேர்ந்தவர்கள் அதிகம் உள்ளதால் எதிர்காலத்தில் அவர்களாகவே இந்தியாவுடன் இணைவதற்கான வாய்ப்பும் உள்ளது. புத்தனின் நாடு இந்தியாதான் என்பதால் பலவீனமான மியான்மருடன் இருப்பதை விட வலிமையான இந்தியாவுடன் இருப்பது நல்லது என்று அவர்கள் நினைக்கக்கூடும். அவ்வாறு அங்குள்ள மக்களும் அராக்கன் ஆர்மியும் விரும்பி இந்தியாவுடன் இணைந்தால் அது நிச்சயம் இந்தியாவிற்கு ஒரு லாட்டரியாகத்தான் அமையும். அவையெல்லாம் சோழ மன்னன் காலத்திலிருந்து இந்தியாவின் பாகமாக இருந்த பகுதிகள்தான். இங்கு வேறொரு சாத்தியமும் உள்ளது. அதாவது பூட்டான் மாதிரியில் அராக்கன் ஆர்மியின் ஒரு தனி நாட்டிற்கு இந்தியா பாதுகாப்பளிக்கும் சாத்தியமும் உள்ளது. அங்கு அராக்கன் மன்னராட்சியும் முன்பு இருந்துள்ளதாக அறிய முடிகிறது. பின்னர்தான் பிரிட்டனின் கட்டுப்பாட்டிலும் அதன் பின்னர் மியான்மரின் பாகமாகவும் மாறியுள்ளது. எனவே சரியான நகர்வுகள் மேற்கொள்ளப்பட்டால் ரக்கைன் மாநிலம் முழுமையாக இந்தியாவுடன் இணையலாம், அல்லது ரக்கைன் மாநிலத்தின் குறிப்பிட்ட பகுதி இந்தியாவுடன் இணைக்கப்பட்டு மீதமுள்ள பகுதிக்கு இந்தியா பாதுகாப்பளிக்கலாம். அதோடு சின் மாநிலம் முழுமையாக இந்தியாவின் பாகமாக மாறலாம், அல்லது பலேட்வா பகுதி மட்டும் இந்தியாவுடன் இணையவும் மீதமுள்ள பகுதி ஒரு சுதந்திர நாடாக திகழவும் அதற்கு இந்தியா பாதுகாப்பளிக்கவும் செய்யலாம். என்னவானாலும் ஏதேதோ பெரிய பெரிய ஆட்டங்கள் நடந்து வருவதாகவே தெரிகிறது. இது குறித்த உங்களது கருத்துக்களை தெரியப்படுத்துங்கள்.